இன்றைக்கி நாம் 1 கப்பு கோதுமை மாவு வச்சு 1 கிலோ மஸ்கோத் அல்வா வீட்லேயே எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் கிடைக்கிறது போலவே அந்த டெக்ஸ்சர் இருக்கும், டாப்பில் அந்த கிரிங்கிள்ஸ் எல்லாமே இருக்கும். இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு நாம் ஃபுட் கலர் சேர்க்க வேண்டாம், கேரமல் ரெடி பண்ண வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இந்த சாஃப்டான மஸ்கோத் அல்வா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு கோதுமை மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே எந்த கப்பால் கோதுமை மாவை அளந்தீங்களோ அதே கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா கரண்டி வச்சு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு 1 மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. நாம் வந்து இந்த மஸ்கோத் அல்வாக்கு கலர் சேர்க்க போகிறதில்ல, கேரமலும் ரெடி பண்ண போகிறதில்ல. கலருக்காக நான் வந்து ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டோட தோல் எல்லாத்தையுமே சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அல்வாக்கு வாசனைக்காக கூடவே 4 ஏலக்காயும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு அரிப்பில் சேர்த்து இந்த ஜூஸ் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கப்பி எல்லாத்தையும் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சி மறுபடியும் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. 2 வாட்டி இந்த மாதிரி ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கப்பியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வீட்டில் இருக்கிற செடிக்கு நீங்கள் உரமாக போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஜூஸ் எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு துணி அரிப்பில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸில் வந்து கொஞ்சம் கூட கப்பி எதுவுமே இருக்கக்கூடாது. ஜூஸை பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா எந்த கப்பால் நீங்கள் மாவை அளந்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு ஜூஸ் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜூஸ் இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆச்சு. நம்ம கலந்து வச்சுருந்த மாவு பாருங்க, மேலே தண்ணி இப்படி தெளிஞ்சிருக்கு. இப்போ இந்த தெளிஞ்ச தண்ணியை இந்த மாதிரி ஒரு கரண்டியால் கோரி எடுத்துருங்க. மாவு கலங்கிடாமல் மெதுவாக கவனமாக அந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துருங்க. மொத்தமாக எனக்கு வந்து அரை கப்பு தண்ணி இருந்துச்சு. இந்த தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை, இதை தூர ஊற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி துணி அரிப்பில் இந்த பாலை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பில் ஊற்றி இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டு அந்த பாலை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கப்பி இருக்குல்ல, இந்த கப்பி வந்து நமக்கு தேவையில்லை, இதை நீங்கள் தூர போட்டுடலாம். தூர போடுங்க, அப்படி இல்லைன்னா செடிக்கு வந்து இதை உரமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பால் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எந்த கடாயில் நீங்கள் அல்வா செய்ய போகிறீங்களோ அந்த கடாயில் எடுத்து வச்சிருக்க கோதுமை பாலை கப்பால் இது போல் அளந்து ஊற்றிக்கோங்க. மொத்தமாக எனக்கு வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை பால் இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே 1 கப்பு பீட்ரூட் ஜூஸும் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
கட்டி எதுவுமே ஆகிடக்கூடாது. கொஞ்ச நேரத்திலே இறுகி இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். கலந்து விடும்போது அந்த ஓரங்களில் இருக்க மாவையும் எடுத்து விட்டு விட்டு கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இறுகி வந்ததுக்கு அப்புறமா இது கூட எந்த கப்பால் நீங்கள் கோதுமை மாவை அளந்தீங்களோ அதே கப்புக்கு 1.75லேருந்து 2 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 கப்பும் சேர்த்துக்கோங்க. மிதமான இனிப்பு போதும்னா 1.75 கப்பு இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா க்ளோஸியாக வந்திருக்கு. சீனி சேர்த்ததுமே கொஞ்சம் தண்ணி விட்டு வந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் இறுகி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் இடையிடையாக மாற்றி விட்டு கலந்துக்கோங்க. இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் இந்த அல்வா வந்து கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த அல்வா சீக்கிரமாக ரெடி ஆகணும்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஹை ஃப்ளேமில் வச்சே கிண்டி எடுங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே ரெடி ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுக்கும்போது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு அரை கப்பு எண்ணெயை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு நல்லா கிளறிடுங்க. இந்த மாதிரி இறுகி வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஸ்பூன் நெய்யாக விட்டு கிண்டி எடுங்க. மொத்தமாக இந்த அல்வாக்கு வந்து அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில், அரை கப்பு நெய் சேர்த்துக்க போகிறோம். அரை கப்பு நெய்யையும் மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்துக்காம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக விட்டு அந்த அல்வா வந்து நெய்யை உறிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்பூன் விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கிண்டி எடுங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் கிண்டி எடுக்கும்போது தான் அல்வா கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் அல்வா உருண்டு திரண்டு வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்ததும் இதோட 10-15 முந்திரி பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கூடவே கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த அல்வாவை கிண்டிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சைடில் வந்து ஒரு ட்ரேயில் லைட்டாக நெய்யை தடவிட்டு கொஞ்சமாக வெள்ளை எள்ளையும் முந்திரி பருப்பையும் நறுக்கி இந்த மாதிரி தூவி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து அல்வா வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் நெய் வந்து பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு கரண்டியில் இந்த மாதிரி அல்வாவை எடுத்துட்டு கீழே போட்டு பாருங்க. கரண்டியில் ஒட்டாமல் வரணும். விழும்போது கரெக்டாக இந்த மாதிரி டக்குன்னு விழணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ட்ரே, அந்த ட்ரேக்கு அல்வா எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லேயே ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ கரண்டியால் லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அல்வா வந்து கரண்டியில் ஒட்டாமல் இருக்கணும், அதுதான் கரெக்டான பக்குவம். அதே நேரத்தில் நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் நெய் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் அடுப்புல இருந்து இதை வெளியில் எடுக்கணும். இப்போ இந்த அல்வாவை செட் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் அதை அப்படியே விட்டுடுங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மஸ்கோத் அல்வாவோட மேலே வந்து அந்த கிரிங்கிள்ஸ் இருக்கும்ல, அது அப்படியே இருக்கும். பாருங்கள், வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக மஸ்கோத் அல்வா செஞ்சிடலாம். இப்போ இந்த ட்ரேல இருந்து இதை வெளியில் எடுக்கிறதுக்கு லைட்டாக கத்தியால் உரங்களை எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு கமத்திடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
பாருங்கள், அல்வா பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம பீட்ரூட்டில் தான் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. பீட்ரூட்டோட பச்சை வாசனை இருக்கவே செய்யாது. கட் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக கட் ஆகுது பாருங்கள். அல்வா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இந்த அல்வாவை செஞ்சு பாருங்கள். வீட்டிலே செய்யும்போது நல்லா ஹைஜீனிக்காக ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து சீனி சேர்த்து செஞ்சுருக்கேன். சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். அவ்வளோதாங்க, இந்த பீட்ரூட் மஸ்கோத் அல்வா ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.